அதனால சொல்லுவாங்க, இந்த செய்வனை செய்கிறவங்க கிட்ட ஜாதகத்தை கொடுத்துறாதீங்கம்பாங்க, நம்மளுக்கு எதாவது பண்ணிடுவாங்க. அவன் எது வச்சு பண்றான்றீங்க, உங்களோட அபிஜித்தை வச்சு. இதெல்லாம் இருக்கு உண்மை. இன்னைக்கு பாதி பேர் சத்தியமான உண்மை, நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. ஆனா பழைய விஷயம் தெரிஞ்ச ஆட்கள் இதை தான் பண்ணுவாங்க.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
இப்போ நான் போறேன், இந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் லவ் சொல்ல போறேன். ஸோ அப்படிங்கிறவங்க அபிஜித் பார்த்துட்டு போகணுமா?
ஆகுமா? கண்டிப்பாக பார்க்கணும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் அந்த பொண்ணு நோ சொல்ல, எஸ் சொல்லாட்டியும் நோ சொல்ல ட்ரை பண்ணாது.
அப்படியா? Okay okay.
யோசிக்கிறேன், உன் மனசு கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுமோ அது பண்ணுவாங்க.
ம்.
உங்களை கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், குலதெய்வத்தை கட்டிட்டாங்கன்னு சில பேர் ஜோதிடர்கள் பேசுவாங்க. அதோடைய 5ஆம் பாவம் வந்து குலதெய்வம், அதோடைய 10ஆம் பாவத்தை எடுத்து குலதெய்வத்தை கட்டுவாங்க. இப்போ நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துலேருந்து 7வது நட்சத்திரம் வதைத்தாரைன்னு சொல்லுவோம். வதையனா அழிச்சிடுறது, அழிக்கும். அப்போது ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு அபிஜித். மொத்தம் வந்து 12 பாவம், 12 அபிஜித்துகள் உண்டு. 27 நட்சத்திரங்களும் அபிஜித்துகளாக வேலை செய்யும். 4 பூஜைகள் நடக்குது தெரியுமா? காலையில் 6 மணிக்கு ஒரு பூஜை பண்ணுறீங்க, அது ஒரு அபிஜித். மத்தியானம் 12 to 1 பண்ணுறீங்களா, அது வந்து உச்சிக்காலம் அபிஜித். சாயங்காலம் 6 to 8க்குள்ளே ஒரு பூஜை பண்ணுறீங்களா, அது வந்து ஈவினிங் அபிஜித். 10ஆம் பாவத்துக்கு பாசிட்டிவான அபிஜித்தில் இருந்தீங்கன்னா தொழில் வளரும். 10ஆம் இடத்துக்கு நெகட்டிவான அபிஜித்தில் இருந்தால் உங்கள் தொழில் மொத்தமாக முடைக்கிறோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா Financial astrologer Saravanan Somasundaram sir தான் பார்க்க போறோம். அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
தொடர்ந்து ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும். வதை வைநாசிகம், அதுல நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கிறதா நாங்க கேள்விப்பட்டோம். அப்படின்னா என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன்.
வதை வைநாசிகங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பட் யாருமே அணுகாத முறையில் நாங்கள் ஒவ்வொரு பாவத்துக்குமே அணுகிறோம். இப்போ நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துலேருந்து 7வது நட்சத்திரம் வதைத்தாரைன்னு சொல்லுவோம். வதையனா அழிச்சிடுறது, அழிக்கும். ஒரு மரணம் சம்பவிக்கனால வதைத்தல், அதை வதையினால அழிக்கிறது தான்.
வதைத்தல் அந்த மாதிரி. ஓகே ஓகே.
வைநாசிகம் அப்படின்னு பார்த்து வைநாசிகம்னால அழிக்கிறது தான் பேர்.
ம் ம் ம்.
இதை வந்து இன்னொரு விதமாக புரிஞ்சுக்கிட்டதுன்னா அபிஜித்துன்னு சொல்லுவாங்க. அபிஜித்துனுங்க கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அபிஜித்தா அபிஜித்தா அப்படிம்பாங்க. நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க.
இப்போ கல்யாணம் அப்படின்னு சொன்னாலே அபிஜித் முகூர்த்தம் அப்படி சொல்லுவாங்கல்ல.
அபிஜித் முகூர்த்தம், அபிஜித்னா வெற்றி காணுதல் அப்படின்னு பேர். இது வெற்றி கண்டீங்கன்னா அது அபிஜித், தோத்தீங்கன்னா வைநாசிகம். 4வது நட்சத்திரம் ஜென்ம அனுஜென்ம த்ரீ ஜென்மத்தில் 22வதாக வரக்கூடிய நட்சத்திரம். 22வதுங்கிறது நம்மளுடைய மரண புள்ளின்னு சொல்லுவோம். ஜோதிடம் படித்தவங்களுக்கு நேயர்களுக்கு தெரியும். ஏன்னா எனக்கெல்லாம் பாதி ஜோசியர் தான் நம்மகிட்ட வராங்க. எல்லாம் பார்த்து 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 வர்றவங்களே பாதி ஜோசியர்.
ஆமா, இப்போ எல்லாருமே புக் வாங்கி படிச்சிடுறாங்களே சார்.
ஆமாம் ஆமாம். அப்போ 22வது நட்சத்திரம் வந்து வைநாசிகம். வைநாசிகம்னா அழிக்கிறதுன்னு பேர். அது மேபி மரணத்துக்கு ஒப்பான கண்டத்தையும் அதில் சொல்லுவோம். இது வரைக்கும் இருந்த விஷயங்களை டோட்டலாக மாற்றி அமைக்கக்கூடிய புள்ளியும் அபிஜித் தான்.
அப்போது ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு அபிஜித். மொத்தம் வந்து 12 பாவம், 12 அபிஜித்துகள் உண்டு. 27 நட்சத்திரங்களும் அபிஜித்துகளாக வேலை செய்யும்.
ஆஹா.
நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் திருவோணம் அந்த உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பர்டிகுலர் பீரியட் தான் அபிஜித்து நம்ம எடுப்போம்.
ஓ.
அது வந்து உச்சிக்கால பூஜையை சொல்லப்பட்டது. உச்சிக்கால பூஜை ஏன் பண்ணுறாங்கன்னா, அபிஜித் முகூர்த்தம்னு ஒன்று வச்சு அந்த உச்சிக்கால பூஜையை நம்மளுடைய கோயிலெல்லாம் பண்ணுவாங்க. 4 பூஜைகள் நடக்குது தெரியுமா? காலையில் 6 மணிக்கு ஒரு பூஜை பண்ணுறீங்க, அது ஒரு அபிஜித். மத்தியானம் 12 to 1 பண்ணுறீங்களா, அது வந்து உச்சிக்காலம் அபிஜித். சாயங்காலம் 6 to 8க்குள்ளே ஒரு பூஜை பண்ணுறீங்களா, அது வந்து ஈவினிங் அபிஜித். அதுக்கப்புறம் 10ஆம் இடத்துல வரக்கூடிய இந்த இரவு கால பூஜை, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா பள்ளியறை பூஜைன்னு ஒன்று சொல்லுவாங்க. அது வந்து இரவு கால பூஜை 12 மணிக்கு மேலே. அந்த 12 மணி வரைக்கும் இல்லை, 8 மணிக்கு மேலே தாண்டாலும் அதை பண்ணலாங்கிறது ஒரு ஐதீகம். அந்த காலத்தில் ஒரு அபிஜித். இந்த 4 அபிஜித்துக்களும் உலக இயக்கத்திற்காக சொல்லப்பட்டது. இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் லக்னம் என்ன, ராசி என்னன்னு தெரியாமல் அபிஜித் முகூர்த்தத்தில் கல்யாணம் வைக்கிறாங்க. அபிஜித் முகூர்த்தத்தை கல்யாணத்தை பண்ணி தோத்தவங்களும் இருக்காங்க. உங்களுக்கு அந்த நட்சத்திரம் வதைத்தாரையாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? சந்திரன் நட்சத்திரம் சில பேர் வதைத்தாரை கரெக்டாக அபிஜித் முகூர்த்தத்தில் வைக்கிறேன்னு சொல்லிட்டு திருவோணத்தில் கொண்டு போய் வச்சுட்டு இருப்பாங்க. அபிஜித் காலம் எடுத்து லாஸ் ஆகிடுவாங்க. உங்கள் லக்னத்துக்கு அவர் அபிஜித்தாக இருந்தால் அது அபிஜித், தோத்துட்டீங்கன்னா வைநாசியம். அப்போ திருமணம் முறிவு, திருமணம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த அபிஜித்துக்களை நம்ம யூஸ் பண்ணணும். பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணுவோம். உங்கள் கடனை கட்டணும். இப்போ உங்களுக்கு 6ஆம் பாவம் வந்து கடனை பற்றி சொல்கிறது, நோயை பற்றி சொல்கிறது, எதிரிகளை பற்றி சொல்கிறது. உங்கள் எதிரிகளால் பல பிரச்சனை சார், என் எதிராளி நான் தோக்கடிச்சே ஆகணும், நான் வந்து இந்த போட்டியில் போய் நான் ஜெயிச்சே ஆகணும். போட்டினா 6ஆம் இடம், போட்டியாளர்கள் 6ஆம் இடம். அப்போ நான் ஒரு இன்டர்வியூக்கு போகிறேன், எல்லாத்தையும் ஜெயிச்சு நான் முன்னாடி வரணும் அப்படின்னா நம்ம வந்து அபிஜித் எடுப்போம். என் நோய்க்கான மருந்தே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, பல வருஷமாக நோய் தீராமல் இருக்குன்னா அதுக்கு ஒரு அபிஜித் எடுத்து இந்த காலகட்டத்தை டாக்டரை அப்ரோச் பண்ணுங்க. உன் நோய்க்கு குறைந்தபட்சம் ஒரு 30% குறைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். திசாபுத்திகள் தான் எல்லாத்துக்குமே இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் போகும்போது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். கடன் பிரச்சனை, தீராத பிரச்சனை, ஒரு கோர்ட்டு பிரச்சனை, எனக்கு தீராத பிரச்சனை, எனக்கு வந்து அது தீரணும்னா அந்த அபிஜித்தை தான் நம்ம சூஸ் பண்ணணும். கோர்ட்டுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கேஸ் போடும்போது அபிஜித்தை வச்சு தான் கேஸ் ஃபைல் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் ஜெயிப்பீங்க. அந்த அபிஜித் வந்து 22வது நட்சத்திரமாக வரும். 8ஆம் பாவத்தினுடைய அபிஜித்து அதனுடைய 10ஆம் பாவமான 5, லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கும். நம்ம வெறும் 10ஆம் பாவத்தை மட்டுமே எடுப்போம். எந்த பாவத்தில் பிரச்சனையோ அந்த பாவத்தினுடைய அபிஜித்து அதனுடைய 10ஆம் பாவத்தில் இருக்கும். அந்த நட்சத்திரத்தை சூஸ் பண்ணி அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி நீங்கள் ஜெயிப்பீங்க. கடன் வந்துருச்சு, கடன் தீரவே இல்லை, உங்களால் கட்டவே முடியல. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நான் வந்து ஒரு முகூர்த்த டயத்தில் எல்லா ஜோதிடர்களும் சொல்கிறாங்க, அனுச நட்சத்திரத்தை அன்னைக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை நேரம் போய் ஒரு கடனில் ஒரு பகுதி கட்டின கடன் தீர, அது யாரோ ஒருத்தருக்கு சொல்லப்பட்டது. உங்கள் லக்னம் என்னவா வேணா இருக்கட்டும். உதாரணத்துக்கு மேஷ லக்னத்துக்கே சொல்கிறேன், 6ஆம் பாவம் வந்து புதன் வீடாக வரும். இந்த புதன் வந்து கடனை கொடுத்துட்டாரு. எல்லாரும் போய் அந்த புதனுடைய கோயில்களுக்கும் புதனை பற்றி புதனுடைய கோயில்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ புதனுக்கான விஷயங்களை வந்து ஒரு யாகம் வளர்த்துக்கிட்டு கடனை தீர்க்கணும் பாரு. நாங்கள் அதை சொல்லவே மாட்டோம். அபிஜித் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். அப்போ அந்த பாவத்துக்கு 1 4 7 10 அப்படின்னு காலத்தை எடுத்து அதில் எது சிறப்பாக இருக்கோ அந்த டயத்தில் ஒரு கடனை கட்டிட்டு வாங்க. ஒரு 10,000 ரூபாய் நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபாய் வாங்கிட்டீங்க, கடனே கட்ட முடியல, இன்ட்ரெஸ்ட் மட்டும் பே பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா உங்களுடைய அமௌண்ட்டில் ஒரு பகுதி ஒரு 10,000மோ 20,000மோ அசலான அமௌண்ட்டை கையில் கொடுத்துருங்களேன், சீக்கிரமாக உங்கள் கடன் குறைஞ்சிரும். ஏன்னா அது உங்களை வெற்றி கொள்ளக்கூடிய ஸ்தானம்.
அபிஜித்துங்கிறது. இதே வைநாசிகம்னா என்ன, அழிக்கிறதுன்னு சொன்னோமா, கடன் நிறைய ஆயிடுச்சு, அது வைநாசிக புள்ளியாக வேலை செய்யும், கடனை அழிச்சிடும். நீங்கள் அழிக்கிறதுனா நம்மளை அழிக்கிறதுன்னு நினைக்கிறீங்க, என்ன பிரச்சனையா இருக்கோ அதை அழிக்கும்.
கடன் அழிச்சிரும். Super sir.
இப்போ நீங்கள் நல்லா இருக்கிறீங்க அப்படின்னா அதை அழிக்கிறதுக்கும் அதே மாதிரி ஒரு புள்ளி இருக்கும். அதனால சொல்லுவாங்க, இந்த செய்வனை செய்கிறவங்க கிட்ட ஜாதகத்தை கொடுத்துறாதீங்கம்பாங்க, நம்மளுக்கு எதாவது பண்ணிடுவானு. அவன் எது வச்சு பண்றான்றீங்க, உங்களோட அபிஜித்தை வச்சு. உங்க லக்னம் நல்லா இருக்குன்னா உங்களை அழிக்கணும்னா 10ஆம் பாவத்தில் இருக்கிற நட்சத்திரத்தை எடுத்து அவன் செய்வனை பண்ணுவான். உங்களை கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், குலதெய்வத்தை கட்டிட்டாங்கன்னு சில பேர் ஜோதிடர்கள் பேசுவாங்க. அதோடைய 5ஆம் பாவம் வந்து குலதெய்வம், அதோடைய 10ஆம் பாவத்தை எடுத்து குலதெய்வத்தை கட்டுவாங்க. இதெல்லாம் இருக்கு உண்மை. இன்னைக்கு பாதி பேர் சத்தியமான உண்மை, நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. ஆனால் பழைய விஷயம் தெரிஞ்ச ஆட்கள் இதை தான் பண்ணுவாங்க.
சூப்பர்.
புரியுதுங்களா? அது கட்டுறதுன்னா சும்மா எல்லாம் வந்து மந்திரம் பண்ண மூலிகைகள், அந்த தெய்வத்தை வசியம் பண்ணக்கூடிய மூலிகைகள். தெய்வத்துக்கு என்ன பண்ணுவோம், ஆராதனை அபிஷேகம் பண்ணா அவங்க கூடயே வந்துடுது. எப்படி வருது? வசியமாய் வருது உங்ககிட்ட.
வசியமாய்.
அப்போ அந்த மூலிகைக்கு வசியமாகக்கூடிய தெய்வங்களை அபிஜித் எடுத்து கட்டிடுவாங்க.
ஓகே.
அதனால தான் தெய்வத்தை கட்டி வச்சுட்டாங்க, நீங்க நிவர்த்தி பண்ணுங்க அப்படிம்பாங்க. அப்போ அதோட 10ஆம் பாவத்தை எடுத்து நம்ம அதை நிவர்த்தியை உடைக்கணும். புரியுதுங்களா? இதில் நல்லதும் இருக்கு, கெட்டது இருக்கு. ஒருத்தனை ஒழிக்கணும்னாலும் அபிஜித்து, ஒருத்தனை நல்லா இருக்க வைக்கணும்னாலும் அபிஜித்.
ஒருத்தர் வளர்க்கலனாலும் அபிஜித்து.
அப்போ கடன் பாவத்தை அழிக்கணும்னா அதனுடைய 10ஆம் பாவம் என்னன்னு பார்க்கணும். அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை அன்னைக்கு உங்களுடைய கடனில் ஒரு பகுதி கட்டுறது, அன்னைக்கு போய் பஞ்சாயத்து பேசுறது. சார் என்னால் இவ்வளோதான் கொடுக்க முடியும், கொடுத்தா கொடுங்க, பேங்க்ல போய் ஸ்வைப் அவுட் பண்ணுங்கன்னு சொல்றீங்கல்ல, எனக்கு கடனை குறைச்சி கொடுங்க, வட்டியை குறைங்கன்னு அப்போ போய் பேசி பாருங்க, உங்கள் பிரச்சனைகள் படிப்படியாக வரும். ஒரு கேஸ் போட்டீங்க, சமாதானம் பேசினா சரியாகுன்றீங்க, எப்போ போனாலும் திட்டுறா சண்டை வருதுன்னா அந்த அபிஜித் நட்சத்திரத்தை எடுத்துட்டு நீங்கள் அன்னைக்கு போய் பேசி பாருங்க. சரி கேட்டுக்கிட்டே இருக்கான் விட்டுருவான், ஆனால் தம்பி இதான்ப்பா கடைசி டைம் எச்சரிச்சு அனுப்புவான். நம்ம பண்ண தப்புக்கு எச்சரிப்பான், ஆனால் விடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
செம சார்.
இந்த அபிஜித் வந்து அப்படிதான் வேலை செய்யும்.
இல்ல எல்லாரும் வந்துட்டு இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி நம்ம யாரு கூட பேசக்கூடாது அப்படிங்கறத தான் யோசிக்கிறாங்களே தவிர, நம்ம ஒரு வேலை செய்யும் போது அபிஜித் முகூர்த்தத்தை பார்க்கணும், ஒரு பினான்சியலா ஒரு வேலை செய்யும் போது அபிஜித் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த காணொலி மூலமா மக்கள் வந்து தெளிவா தெரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
வைநாசி ஆமாம் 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 100% முக்கியம். இதில் குறிப்பாக நீங்கள் 6ஆம் இடம் போட்டியாளர்கள் நான் ஒரு விஷயம் சொன்னேன். போட்டியாளர்கள்லாம் நீங்கள் இன்டர்வியூ போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்டர்வியூவில் ஜெயிக்கணும்னா நீங்கள் முதல் முதல்ல அப்ளிகேஷன் போடுறீங்களா, அபிஜித்தில் வச்சு போடணும். உங்கள் இன்டர்வியூ கவனிக்கப்படும், உங்களுடைய விஷயங்கள் கவனிக்கப்படும். ஆகாத டயத்தில் ராகு காலத்தில் கிளம்பாமல் இருக்காங்கல்ல, ராகு காலம் வந்துச்சு கிளம்ப மாட்டேன், சனிக்கிழமை போக மாட்டேன், அதை மட்டும் ஏன் பார்க்குறீங்க?
ஆமா ஆமா,
அப்போ இதுவே பார்க்குற நீங்கள் இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் உங்களை காப்பாற்றக்கூடிய ஏகப்பட்ட புள்ளிகள் ஒவ்வொரு பாவத்துக்கு இருக்குது, அதை கவனிங்கன்ற.
கண்டிப்பா.
ஜோதிடம் வந்து ஒரு விதிக்குள் கிடையாது, பல விதிகள் உண்டு. அதில் இந்த அபிஜித்துங்கிறது வெற்றியை தரக்கூடிய முகூர்த்தம். தப்பி மாற்றி யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களை அழிச்சிடும்.
சோ அதுலயே ரொம்ப கவனமா இருக்கணும்.
கடனே இல்லாதவர்கள் 6ஆம் இடம் நல்லா இருக்கு, கடனே வரலன்னா நீங்கள் கடனை மட்டும் அந்த 10ஆம் பாவத்தில் இருக்கிற நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் வாங்கிடுங்களேன், கடன் வளர்த்துரும். Business ஆரம்பிக்கக்கூடாது. 10ஆம் பாவத்துக்கு பாசிட்டிவான அபிஜித்தில் இருந்தீங்கன்னா தொழில் வளரும். 10ஆம் இடத்துக்கு நெகட்டிவான அபிஜித்தில் இருந்தால் உங்கள் தொழில் மொத்தமாக முடைக்கிறோம். அப்போ நம்ம ஒரு இன்டர்வியூ ஆகட்டும், நம்ம ஒரு Business ஸை ஆரம்பிக்கிறதாகட்டும், கடன் வாங்குறது கொடுக்கறது எல்லாமே உங்களுடைய நல்ல டயத்தை பார்த்து எடுக்கணும்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரே மேஷ லக்னத்துக்காரங்க ஒரே மாதிரி வேலை செய்யாது. ஒருத்தங்க 10ஆம் பாவத்தில் இருக்கும், ஒருத்தங்க 4ல் இருக்கும், ஒருத்தங்க 7ல் இருக்கும். இதை கணிக்கிறதா ஜோதிடர்களுடைய வேலை. மெடிசன் எல்லா டாக்டருக்கும் தெரியும். ஆனால் 3 பேருக்கு தலைவலி, 3 பேருக்கு ஒரே மாத்திரை சரியாகுமா? சில பேருக்கு கிட்னி ப்ராப்ளத்தினால தலைவலி வரும், சில பேருக்கு சாப்பிடாதனால தலைவலி வரும், சில பேருக்கு பொதுவாகவே உள்ள இருக்கிற நரம்புனால பிரச்சனை வரும். அப்போ மெடிசன் வேறு. அப்போ அது எந்த பாவத்தில் இருக்குன்னு பார்க்குற மாதிரி, எந்த மெடிசன் இருக்குன்னு பார்க்குற மாதிரி ஜோதிடத்துலையும் இந்த ப்ராப்ளத்துக்கு எங்கே இருக்குன்னு நம்ம செக் பண்ணணும். இதை செக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஈஸியாக ஜெயிக்கலாம்.
ஸோ வதை வைநாசிகம் இப்படிங்கிறத ஒரு தெளிவா, ரொம்ப தெளிவா, அதுல ரொம்ப முக்கியமானது அபிஜித் அப்படிங்கிறதும், எந்த காரியம் செய்யணும்னாலும் அபிஜித்தை பார்த்துட்டு தான், நல்லதுனாலும் சரி கெட்டதுனாலும் சரி அபிஜித் முகூர்த்தத்தை பார்த்துட்டு தான் செய்யணுங்கிறத தெளிவா சொன்னீங்க. ஸோ இந்த காணொலி பார்த்துட்டு எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் மேலும் ஏதாவது இருந்தால் சொல்லுங்களேன் சார்.
கண்டிப்பாக. இப்போ திருமணம் ஆகலை, 7ஆம் பாவம் திருமணம் எனக்கு ஒரு மிக முக்கியமான 90 கிட்ஸில் கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலைன்றீங்க.
ம் பாவம் சார்.
இல்லை சொல்கிறேன், இல்லை ஆக்சுவலாக வந்து திசா புத்தி தான் மேடம்.
ம் ம்
90 கிட்ஸ் நிறைய பேர் கல்யாணம் ஆயிருக்கு. இது எப்படி இது பண்ணாங்கன்னு தெரியல. சில பேருக்கு ஆகாமல் இருந்திருக்கு. அது வந்து சில ஜோதிடர்கள் அதெல்லாம் கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி பூஸ்டப் பண்ணி அது மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அப்படி கிடையாது. ஆக்சுவலாக நிறைய பேர் கல்யாணம் ஆயிருக்கு. நாங்களே எத்தனையோ 90s கிட்ஸ்க்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம். அப்படியெல்லாம் கிடையாது. சும்மா அது வந்து ஏதோ ஒரு இதில் போயிடுச்சு, அவ்வளோதான். 7ஆம் பாவம் எதுன்னு பாருங்க. 7ஆம் பாவங்கிறது உங்களுடைய திருமணத்தை சொல்லக்கூடிய பாவம். இப்போ 7ஆம் பாவம் கெட்டு போச்சுனால தான் உங்க திருமணம் அமையாதுன்றோம். அப்போ நீங்கள் 7ஆம் பாவத்துக்குடைய கோயில்களுக்கு போகிறதோ 7ஆம் பாவத்துக்காக ஒரு parigaram பண்ணுறதுனாலே ஒரு லாபம் இல்லை. அவன் தான் கெட்டு போயிட்டான்ல, நீங்கள் parigaram பண்ணி பண்ணி அவனை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குறீங்க. இப்போ ஒருத்தன் கெட்டவன், அவங்ககிட்ட போய் ஒவ்வொரு பொருளாக கொடுத்துக்கிட்டே இருந்தால் அவன் எப்படி நல்லவனா மாறுவான்?
மாறமாட்டான்.
கொடுக்குற வரைக்கும் லாபம்னு வச்சுக்கிட்டே இருப்பான். அப்போ அவனை அடக்கி ஒடுக்கி உட்கார வைக்கிறேன். திருடனை யார் அடக்கி ஒடுக்கி உட்கார வைப்பாங்க? போலீஸ்காரங்க. அப்போ நீங்கள் யார்கிட்ட போகணும்?
போலீஸ் போலீஸ் கிட்ட தான் போகணும்.
போலீஸ்காரங்க. இல்லை ஒரு ரவுடி உங்களை பிரச்சனை பண்ணாலும் நீங்கள் யார்கிட்ட போகணும்? போலீஸ்காரங்க போகணும்.
போலீஸ் கிட்ட தான் போகணும்.
இல்லைனா அதோட பெரிய ரவுடிகிட்ட தான் போக முடியும், கீழே போக முடியாது.
கண்டிப்பா. ஆ
அப்போ ஒன்றும் ரவுடியை பார்த்தாலும் சரி, நீங்கள் போலீஸை பார்த்தாலும் சரி, அது எந்த பாவத்தில் இருக்குன்னு பார்க்கணும். இவரை ஒடுக்க உட்கார வைக்கணும், இவர் நம்ம சைடில் வரக்கூடாதுன்னா நீங்கள் அதுக்கான ஆளை சூஸ் பண்ணணும். அப்போ அதோடைய 10ஆம் பாவம் யாருன்னு பாருங்க. அங்கே தான் உங்கள் அபிஜித் இருக்கும். அப்போ அன்றைய கிழமை, அன்றைய நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் பொண்ணு பார்க்க போங்க, மாப்பிள்ளை பார்க்க போங்க, அந்த பொண்ணு வசப்பட்டுரும். நாங்கள் அதை தான் சொல்கிறோம். நீங்கள் ஒரு வசியம் பண்ணுறது
கல்யாணம் கன்ஃபார்ம். அபிஜித்தை பார்த்துட்டு போங்க, கல்யாணம் கன்ஃபார்ம்.
லவ் சக்ஸஸ் ஆகுமான்னு சில பேர் கேட்பாங்க.
ஆமா சார், அது அடுத்த கேள்வி நான் அதுவாக தான் வந்தேன். லவ் பசங்க ஃபுல்லாக அதில் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ நான் போறேன், இந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் லவ் சொல்ல போறேன். ஸோ அப்படிங்கிறவங்க அபிஜித் பார்த்துட்டு போகணுமா?
ஆகுமா? கண்டிப்பாக பார்க்கணும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் அந்த பொண்ணு நோ சொல்ல, எஸ் சொல்லாட்டியும் நோ சொல்ல ட்ரை பண்ணாது.
அப்படியா? Okay okay.
யோசிக்கிறேன், உன் மனசு கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுமோ அது பண்ணுவாங்க.
ம்
ஏன்னா 5ஆம் பாவம் லவ் அண்ட் அஃபெக்ஷன்ஸ். இது ஃபைனல் லிஸ்ட் ஆகணும்னா அதோடைய 10ஆம் பாவம்னா 2ஆம் பாவம் ஓகே ஆகணும்.
ஓகே.
சரிங்களா? 2ஆம் பாவம் குடும்பஸ்தானம். லவ் சக்ஸஸ் ஆனதான் குடும்பம் ஆகும். அப்போ அது குடும்ப பாவத்தில் இருக்குது. அப்போ அதோடைய நட்சத்திரம் என்ன, அதோடைய கிழமை என்ன, அந்த அதுக்குரிய ட்ரெஸ் கலர்ஸ் என்ன, அதுதான் அட்ராக்ட் பண்ணுவாங்களே. அபிஜித்னா அது அட்ராக்ஷன், வசியம் பண்ணுறது தான் மேடம் அபிஜித்துங்கிறது.
ம்
நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா என்ன பண்ணுவீங்க? கொண்டாடுவீங்களா? 4 பேர் உங்க பெரிய ஆள்றான்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க.
கண்டிப்பா.
எப்படி எடுத்துக்கிறாங்க? நீங்கள் ஒரு ஆங்கராக இருக்கிறீங்க, வெளியே போனால் 4 பேர் ஃபோட்டோ எடுப்பாங்க. எப்படி எடுக்கிறாங்க? நீங்கள் சாதாரண ஆளாக இருந்தால் எடுப்பாங்களா? அப்போ 4 பேருக்கு தெரியும் போது எடுத்துக்கிறாங்க. ஏன்னா இவங்க கூட எனக்கு பழக்கம் இருக்குது, அது வசியம்.
சரிங்களா? அதுதான் உங்களுடைய அபிஜித். அதை தான் நாங்கள் சொல்றோம். அந்த அட்ராக்ஷன், அந்த விஷயங்களை கொடுக்கறது அந்த 10ஆம் பாவம், தொழில் ஸ்தான பாவம்னு சொல்லுவோம். ஒவ்வொரு பாவத்தினுடைய வெற்றி புள்ளி.
சரி, காதல் கை கூடணுமா? அபிஜித்துல போய் உங்க காதலை சொல்லுங்க, கை கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அபிஜித்னாலே வசியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு சார். ஸோ ஈவன் நம்ம போடுற ட்ரெஸ்ஸில் கூட இருக்கு அபிஜித் அப்படிங்கிறது.
ட்ரெஸ் நெகட்டிவ் கலர் போடக்கூடாது. அபிஜித்துடைய கலர்ஸ் போட்டிங்கன்னா சூட் ஆகும்.
என்ன சார் அபிஜித்தோட கலர் என்ன சொல்லுங்க?
அப்படி கிடையாது. ஒவ்வொரு பாவத்துக்கும் மாறும் சொல்ல. இப்போ 10ஆம் பாவம், இப்போ தொழில் ஸ்தானம், மேஷ லக்னம் தொழில் ஸ்தானாதிபதி யாருன்னு பாருங்க, சனி பகவான் வருவார். அவருடைய அபிஜித் எங்கே இருக்குன்னா சுக்கிரன் வீட்டில் போய் இருப்பார். அப்போ சுக்கிரனுடைய கலர் என்ன? மெயின் பிங்க்கு, அதுக்கப்புறம் பியூர் ஒயிட், ரெண்டு கலரையும் சொல்லும் சுக்கிரன். சுக்கிரன்னா அட்ராக்ஷன்ஸ். அப்போ ட்ரெஸ் கோட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கணும்? ரொம்ப அட்ராக்ஷனாக. இதில் வந்து இங்கிலீஷ் கலர்ஸ்னு சொல்லிட்டு சில கலர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
ஆமா ஆமா ஆமா
நார்மலாக நம்ம போகிறதெல்லாம் ரெட்டு மேரு, அதுக்கப்புறம் வந்து பச்சை மஞ்சள், இப்படி நம்ம இந்தியன்ஸ் கலர்ஸ் போடுவோம்.
ஆமா.
ஆனால் ஃபாரினர்ஸ் எல்லாம் பாருங்கள், ரொம்ப லைட் கலர்ஸ், இந்த
பீச் கலர், பிஸ்தா கிரீன் அந்த மாதிரி போடுவோம்.
அந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் சொல்கிறது சுக்கிரன். அந்த அட்ராக்ஷனை கொடுக்கும்.
சூப்பர்.
சில்கி, நீங்கள் நார்மலாக ட்ரெஸ் போட்டு போகிறது கொஞ்சம் சில்கி ட்ரெஸ்ஸாக போட்டு போங்க அப்படிம்போம், அட்ராக்ஷன்.
ஓகே.
இப்போ குட் பேட் அக்லின்னு ஒரு படம் வருது பார்த்தீங்களா?
ஆமா ஆமா.
அதில் பாருங்க, அவர் போட்டுருக்க ட்ரெஸ் எப்படி இருக்கு, ஏ அஜித் லுக்கே மாறி போச்சுடா அப்படி சொல்கிறாங்கல்ல, அவரோட ஆக்சுவலாக அது அபிஜித் அவருக்கு.
சால் பாதி ஆடை பாதி அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு விஷயம் சொல்லிடுறீங்க.
கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்கள் யதார்த்த உண்மையே அதுதான், ஆள் பாதி ஆடை பாதி தான். அப்போ நீங்கள் அட்ராக்ஷன் எப்படி தெரிவிங்க? உங்கள் ட்ரெஸ் கோட் பேசும்.
கண்டிப்பா சார்,
நீங்கள் நல்லவங்க தான் இல்லைன்னு சொல்லலை, பழைய ட்ரெஸ்ஸு போட்டு போனால் உங்களை யார் பார்ப்பாங்க? உங்கள் அறிவு எல்லாமே ஓகே, ஆனால் விசிட்டிங் கார்டு என்ன? உங்களுடைய முகம், உங்களுடைய ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் நீங்கள் எவ்வளோ அந்த அளவுக்கு பிரைட்டாக வச்சுக்கினா அது உங்களுக்கு ஒரு விசிட்டிங் கார்டு. ஏ நல்ல மனுஷன்டா அப்படி சொல்லுவாங்களா இல்லையா?
கண்டிப்பா கையெடுத்து கும்பிடுவாங்க.
பேசும்போது என்னவா, அதுக்கப்புறம் ஃபைனலிஸ்ட். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு விசிட்டிங் கார்டு உள்ள விடணும்னா நீங்கள் எப்படி இருக்கணுங்கிறத முடிவு பண்ணணும்.
ஆமா. கண்டிப்பா.
ஸோ அந்த அட்ராக்ஷனை கொடுக்குறது அபிஜித். நீங்கள் அதில் தூக்குங்கன்றான். அபிஜித்தில் உங்களுடைய நம்பர்ஸை சூஸ் பண்ணி அதில் உங்களுடைய பேரை வைங்கன்றோம். அபிஜித்துடைய மோதிரம் என்னவோ அதை போடுங்கன்றோம். நீங்கள் மொத்தமாக போய் என் ராசிக்கு இந்த கல் அந்த கல்லுன்னு போட்டிங்கன்னா தோற்று போயிடுவீங்க.
ரைட்டு.
எதுக்கு எதை போடணும்? அந்த காலத்தில் ராஜாக்கள் பாருங்களேன், காலையில் அந்த அரசவைக்கு போகும்போது அந்த சூரியனுடைய கல் அதை வச்சுட்டு கிரீடத்தில் வச்சுட்டு தான் போவாங்க. அதே வந்து எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது ஜென்ரலாக நகர்வலம் போகும்போது குருவினுடைய கல் போட்டுக்குவாங்க. அதே போல் மக்களோட மக்களாக இருக்கும்போது சனியினுடைய கல் போட்டுக்குவாங்க. சனினா பொதுமக்கள், சனியினுடைய கல் நீலக்கல் போட்டுக்குவாங்க. அதே போல் ஒரு முக்கியமான இது நாடுகளுக்கெல்லாம் போய் விவாதம் பண்ண போகும்போது குருவினுடைய கல் தான் போடுவாங்க. எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கு குருவுடைய கல்லை புதனுடைய கல்லை தான் போட்டுக்குவாங்க. ஒன்று மரகத பச்சை போடுவாங்க, இல்லைன்னா குருவினுடைய என்ன எல்லோ சஃபயர் போட்டு போவாங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி விஷயங்கள். இதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கணவன் மனைவி இடத்துக்கு போகும்போது, அந்த புறத்துக்கெல்லாம் போகும்போது சுக்கிரனுடைய கல்லை போட்டு போவாங்க, வைரங்கள் போடுவாங்க, இல்லை சுக்கிரனுக்கு உகந்த கலர்கள் எதுவோ அதை போட்டு போவாங்க. இப்படி எல்லாமே என்னன்னா எந்தெந்த இடத்துக்கு என்னென்ன கல், எதையுமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை. இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஒரே கல் கேட்குறீங்களா, அதுதான் தப்பு.
கண்டிப்பா.
நீங்கள் எதுக்காக உபயோகப்படுத்தீங்களோ அதுக்கான தீர்வுகள் அங்கே இருக்குது, அதை யூஸ் பண்ணுங்கன்றோம்.
புரியுதுங்களா? நீங்கள் அந்த மாதிரி போடும்போது இது அபிஜித் மிகப்பெரிய வெற்றியை தரும். இது வந்து இதுக்கு மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் தொழிலை ஜெயிக்கணும், அரசியலை ஜெயிக்கணும், போட்டி தேர்வுகளை ஜெயிக்கணும், நீங்கள் உங்கள் நோயிலிருந்து விடுபடணும். விடுபடுறீங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் உங்களை ஒரு பாதுகாப்பாக அது வச்சுக்கும். உங்களை சுற்றி எதிரிகள் தொந்தரவு வராமல் இருக்கிறதுக்கு இது எல்லாமே ஒரு பாதுகாப்பு தரும் அபிஜித்.
சரி, நீங்க அரசியல் சொன்னாலும் இந்த ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ நிறைய அரசியல் புதுசு புதுசா நிறைய பேர் வந்திருக்காங்க. அரசியல் இந்த இப்ப டாப்ல யார் சார் நிப்பா?
டாப் இல்லைங்களா?
ஆமா,
இது நாம ஏற்கனவே சொன்னது தான். ஜெயலலிதா அம்மையார் 2 முறை வருவாங்கன்னு சொன்னால், ஜெயிச்சாங்கன்னா அவங்களுக்கு உடம்பு ரீதியாக பிரச்சனை சொன்னோம். அது நடந்தது. நம்ம ஃபேஸ்புக்கில் இன்னைக்கு இருக்குது. அப்போ ஒருத்தர் கேட்டார், டிஎம்கே எப்போ சார் ஜெயிக்கும், எங்கள் தலைவர் எப்போ ஜெயிப்பான்னு கேட்டார். 2024 சொல்லிட்டு 2016 போட்டோம், 2021 ஜெயிப்பான்னு சொன்னோம்.
இப்ப 2026 எப்படி இருக்கும்? கள நிலவரம் எப்படி இருக்கும்?
கள நிலவரம் கூட்டணியை பொறுத்து அமையும் ஒன்று ஃபர்ஸ்ட்டு, சரிங்களா?
சரி.
இதில் வந்து தவெக விஜயை பற்றி நிறைய பேர் கேள்விகள் வருது, சரிங்களா? அவருடைய இம்பாக்ட் கண்டிப்பாக அதில் இருக்கும், இல்லாமலாம் கண்டிப்பாக போகவே போகாது. கண்டிப்பாக அவருடைய இம்பாக்ட் இருக்கும். அவருடைய விஷனே வேற. அவர் வந்து அவர் கூட எத்தனை பேர் வரப்போகிறாங்க எல்லாமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதை சொல்லலை, கூட்டணிகள் முடிவு பண்ணக்கூடிய ஒரு ஆட்சி தான் இது. கூட்டணிகள் இல்லாமல் மக்கள்கிட்ட ஈக்குவலாக இருக்கிறதுனா டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கே தான். இது மூன்றாவது அணிங்கிற கான்செப்டில் தான் இவர் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. மூன்றாவது அணிங்கிறது குறைஞ்சபட்சம் ஒரு 8 to 10% ஓட்டு கன்ஃபார்ம். இல்லை சீமான் சேர்றாரு, இல்லை வந்து நம்மளுடைய யாரு
தேமுதிக, பிஜேபி.
இல்லை தேமுதிக சேர்றாங்க, பிஜேபி சேர்றாங்க. இது வரும்போது கொஞ்சம் டஃப் கொடுக்கும். ஆனால் நிரந்தர இதாக கிடைக்காது. அது கொஞ்சம் பார்த்துக்கணும். ஓட்டு அரசியல் தான் நீங்கள் ஜெயிக்கும். நான் நல்லவங்கிறதெல்லாம் ஜெயிக்க முடியாது, ஓட்டுகள் போடணும் இல்லையா? ஸோ கட்சி ஓட்டுகள் மாற போகிறதில்ல. இதை தாண்டி என்ன பண்ண போகிறாங்கிறத இங்கே டிசைட் பண்ணக்கூடியது. இது இனி காலங்கள் நிறையா இருக்குது, இன்னும் ஒரு வருஷ காலகட்டங்கள் இருக்குது. நம்ம அந்த டயத்தில் கணிச்சு உங்கள் இதுக்கு கண்டிப்பாக அந்த ஃபுல் வீடியோவை நான் தரேன்.
கண்டிப்பா அடுத்த வீடியோல நம்ம என்ன ஏது 2026ல என்ன நடக்க போகுதுங்கிறத தெளிவா சொல்லலாம்.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா திரு அண்ணாமலையுடைய விஷயங்களும் பார்த்தோம். அவர் வந்து பர்ஃபெக்டான டயத்தில் ஓடிட்டு இருக்காரு. ஸோ இது யாரு கூட சேர்றாரு அப்படிங்கிறத கன்ஃபர்மேஷனு. போன முறை வந்து ஆக்சுவலாக நிறைய ஏடிஎம்கேலேருந்து கேட்கும்போது நாங்கள் சொன்ன ஒரே விஷயம், தயவு செஞ்சு அண்ணாமலை உங்கள் பக்கம் இழுத்து பாருங்க, நீங்கள் சண்டை போட்டிருக்கா எந்த பிரயோஜனமும் இல்லை. பாருங்கள், வெறும் 3% ஓட்டு வித்தியாசம் தான் டிஎம்கே ஜெயிச்சு வந்தது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான்.
ஆமா ஆமா, 2024
வெறும் 3% ஓட்டு, 10 வருடங்கள் கழித்தும் வெறும் 3%ங்கிறது டஃப்பான ஒரு இடம்.
நிஜமா சார்.
கூட்டணி மட்டும் அமைஞ்சிருந்தா இவங்க தான் ஜெயிச்சிருக்க போகிறாங்க. அதுவும் சவுத் சைடில் தான் அவங்க எல்லாமே நிறைய இடத்துல இழந்தாங்க. ஒரு 50, 250 ஓட்டு, 500 ஓட்டு, 5000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் ஒரு 10 சீட்டு வரைக்கும் போயிடுச்சு. ஸோ ஜெயிக்க வேண்டிய பீரியட்லேருந்து தோத்தவங்க அதான். இது அபிஜித். ஏன்னா ஸ்டாலினுடைய ஜாதகம் அபிஜித்தில் வேலை செஞ்சது. ஏன்னா அவர் ரிஷபலக்னம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான். அந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவத்தில் வந்து அந்த சனி வந்து 6ஆம் இடத்துல நின்று பொருளாதார ஸ்தானமாக இயங்குவார். அவருடைய ஒர்க் அவுட்டுக்கு அதை அபிஜித்தா வேலை செஞ்சது. அதனால தான் ஜெயிச்சார் அவர்.
கண்டிப்பா. ஸோ இந்த அடுத்து யார் யாருக்கெல்லாம் அபிஜித் வேலை பார்க்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அபிஜித் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதையும் நீங்க தெளிவா சொன்னீங்க. தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
வாழ்க வளமுடன். நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.